யார் சொன்ன உங்களுக்கு யார் சொன்ன அது அவருடைய விருப்பம் உங்கள் விருப்பம் சொல்லுங்கள் உங்ககிட்ட சொன்னாங்களா அப்படியா சரி நான் இங்கே அண்ணா அண்ணா நூற்றாண்டு லைப்ரரி வந்துட்டேன் இன்னைக்கு அறிவாலயம் போகலை நான் எடி எடி முதல முடிவு முடி விடு முடிவெடுக்காதீங்க தொண்டர்கள் விருப்பத்தை அவங்க வந்து தெரிவிச்சிட்டாங்க நேத்து அந்த பழனிமணிங்கவர்கள் விருப்பத்தை தெரிவிச்சாங்க பட் எதா இருந்தாலும் இன்னைக்குமே எல்லா அமைச்சர்களுமே முதலமைச்சருக்கு துணையா தான் இருப்போம் இது வந்து முழுக்க முழுக்க முதலமைச்சருடைய தனிப்பட்ட முடிவு தனி யாரா இருந்தாலும் நல்ல ஒரு விஷயம் யாராக இருந்தாலும் தமிழ்நாட்டில் பெரியாரை தாண்டி பெரியாரை மீறி இங்கே பெரியார் பெரியாரை தொடாமல் இங்கே அரசியல் செய்ய முடியாது நண்பர் விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம் எங்களுடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலன் துறையின் சார்பாக சென்ற சட்டமன்ற உரையின் பொழுது ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தோம் தந்தை பெரியாருடைய நினைவு சொற்பொழிவு நம்முடைய துறையின் சார்பாக நடத்தப்படும் என்று அது இன்றி மிக சிறப்பாக சிறந்த ஒரு சொற்பொழிவு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மாணவர்கள் கலந்து கொண்டாங்க மிகுந்த மகிழ்ச்சியோடு பல சொற்பொழிவாளர்கள் பெரியாரை பற்றி பெரியார் என்றைக்கும் ஏன் தேவை பெரியாருடைய சுயமரியாதை பயணம் அப்படி பல தலைப்புகளில் பேசியிருக்கிறாங்க அதுபோல் ஒரு வினாடி வினாடி நிகழ்ச்சி குவிஸ் காம்படிஷன் நடத்தப்பட்டிருக்கு மாணவர்களுக்கு ஒரு உத்வேகம் வருகின்ற சிறப்பாக அதே மாதிரி நண்பர் தெருக்குற அறிவு அவர்கள் பெரியாரை பற்றிய பாட்டுகள் சமுதாயத்துக்கு தேவையான எழுச்சி பாடல்கள்லாம் பாடியிருக்காங்க நிகழ்ச்சி மிக மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது நன்றி யார் சொன்ன உங்களுக்கு அது அவருடைய விருப்பம் உங்க விருப்பம் சொல்லுங்க உங்ககிட்ட சொன்னாங்களா அப்படியா சரி அண்ணா அண்ணா நூற்றாண்டு வந்துட்டேன் அறிவாலயம் போல நான் முதலமைச்சர் முடிவு எடுப்பாரு நீங்க முடிவு எடுக்காதீங்க தொண்டர்கள் விருப்பத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க நேற்று பழனி மாணிக்கம் அவர்கள் விருப்பத்தை தெரிவிச்சாங்க என்றைக்குமே எல்லா அமைச்சர்களுமே முதலமைச்சருக்கு துணையாகத்தான் இருப்போம் இது வந்து முழுக்க முழுக்க முதலமைச்சருடைய தனிப்பட்ட முடிவு யாரா இருந்தாலும் நல்ல ஒரு விஷயம் யாரா இருந்தாலும் தமிழ்நாட்டில் பெரியாரை தாண்டி பெரியாரை மீறி பெரியார் பெரியாரை தொடாம இங்க அரசியல் செய்ய முடியாது நண்பர் விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அறிவிக்கிற பட்சத்தில் பேசுவோம்